வணக்கம். உலக தந்தையர் தினம். அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம் என்ற கவிஞர் கண்ணதாசன் தமது உயரிய வரிகளால் இதனை சுட்டிக்காட்டியுள்ளார். தாயின் கர்ப்பகாலம் பத்து மாதம். ஆனால் தந்தையோ அந்த குழந்தை சொந்த காலில் நிற்கும் வரை சுமை தாங்கியாக இருப்பார். தன் பட்ட கஷ்டம் பிள்ளைகளுக்கு படக்கூடாது என்று அனுதினமும் உழைப்பவர் தந்தை. தமது குடும்பம் யாரிடமும் கையேந்த கூடாது என்பதற்காக குடும்பத்திற்காக உழைத்து ஓடோடி தேயும் தந்தையின் தியாகமும் அவர் படும் வேதனைகளும் வெளியே தெரியாது. துன்பத்தின் சாயல் பிள்ளைகள் மீது படிந்துவிடக் கூடாது என்று தன் சுமைகளை தோளில் தாங்கி கூன் விழுந்த தந்தையர்கள் பலர் உள்ளனர். அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சொனரா லூயிஸ் ஸ்மார்டன் என்ற பெண் அன்னையர் தினம் கொண்டாடுவது போல் தந்தையர் தினம் கொண்டாட வேண்டும் என்று வலியுறுத்தினார். அவருடைய தாயாரின் மறைவுக்கு பின் தந்தை வில்லியம் ஆறு குழந்தைகளை கொண்ட குடும்பத்தை பல சிரமங்களுக்கு இடையே வளர்த்து ஆளாக்கினார். இதுதான் தந்தையர் தினம் கொண்டாட வேண்டும் என்ற எண்ணத்தை லூயிஸுக்கு ஏற்படுத்தியது. இதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் தந்தையர் தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ரிச்சர்டு நிக்சனால் அந்த நாட்டின் அங்கீகரிக்கப்பட்ட விடுமுறை தினமாக அறிவித்தார். பத்து மாதம் சுமக்க முடியவில்லை என்பதால் அதற்கு எல்லாம் சேர்த்து வைத்துதான் தந்தையர் தம்மால் இயலும் வரை தோள்களில் முதுகிலும் சுமக்கின்றார். அப்பேற்பட்ட தந்தையருக்கு மரியாதையும் நன்றியும் செலுத்தும் விதமாக தந்தையர் தினம் ஜூன் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுகின்றது. சிறு வயதிலேயே குழந்தைகளுக்கு தந்தையை மதிக்க கற்றுத்தருவதே இந்த தினத்தின் நோக்கமாகும். அம்மாக்களைப் போல அப்பாக்களுக்கு பாசத்தை வெளிக்காட்ட தெரியாது. கனிவான கண்டிப்பும் மறைமுகமான பாசமும் தந்தையின் அடையாளமாக விளங்குகின்றது. சிறு வயதில் தாய் தந்தையரின் கை விரலை பிடித்து தத்தி தத்தி நடக்க பழகும் குழந்தைகள் தங்களது பெற்றோரின் முதுமை காலத்தில் அவர்களின் நடை தளரும் பொழுது கையை பிடித்து நடக்க உதவுவதுதான் தாய் தந்தைக்கு திரும்ப செலுத்தும் மரியாதையாகும். அதற்கான உறுதியை இந்த தந்தையர் தினத்தில் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தந்தையிடம் வாழ்த்து தெரிவிப்பதை விட அவரிடம் வாழ்த்து பெறுவோம். நன்றி.